Tirunelveli பக்கத்திலே கூந்தன்குளம் ஊரு இருக்கு. திருநெல்வேலி பக்கத்திலே கூந்தன்குளம் ஊரு இருக்கு. கூடி வாழும் பறவைகளை கண்டிடுவேன். இங்கு ஒற்றுமையாய் ஒன்று கூடி வாழ்ந்திடுவேன். இங்கு ஒற்றுமையாய் ஒன்று கூடி வாழ்ந்திடுவேன். குளக்கடை இனமும் உண்டு, கூடி வாழும் பறவை இனம் ஒன்றிணைந்து கூடு கட்டித்தான் முட்டையிட்டு அது அடைகாத்து குஞ்சு பொறித்து வளர்த்திடுவேன். கூந்தங்குளத்திற்கு வருவி நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். நாராயண நான்கு உண்டு, நாங்கள் வணங்கும் உண்டு. கூடு கட்டித்தான் விரித்து தானே நிழல் கொடுக்கும். நிழல் கொடுக்கும் காட்சிதானே கண்டிடுவீர். கூந்தங்குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். கோவை முக்கு நரையும் உண்டு, கோவை வளம் போல் மூக்கும் உண்டு. மண்ணிலே கூடு கட்டித்தான் முட்டையிட்டு அது அடைகாத்து குஞ்சு பொறித்து வளர்த்திடுமே. கூந்தங்குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். பாம்பு போன்ற பறவை இனம் பாம்பு தாரா இனமும் உண்டு. மீன் பிடிக்கும் காட்சிதனை கண்டிடுவீர். கூந்தங்குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். அறிவாள் முக்களவிலே மூன்று வகை இனமும் உண்டு. அடிபடி பறக்குது பாருங்குதானே. கூந்தங்குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். இந்த கூந்தங்குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். அங்காங்கே இடத்திலே கொண்டால் வெளியில குளத்திற்கு வருவீர், நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். கோமல்ல மல்லாரி கொண்டை தரை அடிக்க மாட்டோம். தை மாசம் பிறந்து விட்டால் தம்பட்டமும் அடிக்க மாட்டோம். மேளத்தையும் தட்ட மாட்டோம், ஒளி பெருக்கையை எழுப்ப மாட்டோம். கூந்தங்குளத்திற்கு வருவி, நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். கூட்டிலிருந்து தவறி விழும் குஞ்சுகளையும் அது எடுக்க வளர்ப்பதற்கு இருக்கின்றானே என் மனைவிக்கு வள்ளித்தாவும். கூந்தங்குளத்திற்கு வருவி, நீங்கள் கோடி நன்மை பெறுவீர். வந்தவரை வரவேற்க பல்பாண்டியிலே நான் இருக்க, வந்தவரை வரவேற்க பல்பாண்டியிலே நான் இருக்க. அன்பு வணக்கம் சொல்லி என் பாட்டை நானும் முடிக்க. ஐயா அன்பு வணக்கம் சொல்லி என் பாட்டை நானும் முடிக்க.
Very good, very good. Thank you, thank you so much. Thank you.